ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கு தானே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கின்றோம். இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் முழுவதுமாக நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் உபவாசத்திற்கும் ஒரு உண்மையான ஆராதனைக்கும் எடுத்துக்காட்டான ஒரு உன்னதமான வேத பகுதியை அங்கு நாம் பார்க்கிறோம். நாட்களை நம்ம பலரும் தவறாமல் உபவாசம் செய்கிறோம். அந்த உபவாசமானது தேவனுக்கு பிரியமுள்ளதாக, தேவனுக்கு உகந்த ஆராதனையாக இருக்கிறதா என்று நாட்களில் நாம் சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? உணவை தவிர்த்து கொள்வதை உபவாசத்தில் முக்கிய பங்காக நாம் கருதுவதுண்டு. அது மாத்திரமல்ல, ஜெபம் செய்கிறோம். ஆம், இந்த இரண்டும் மிக முக்கியமான காரியம்தான். உபவாசத்தோடு ஜெபிக்கின்றதான பொழுது ஒரு பெரிய வல்லமையை நம்மால் உணரக்கூடியதாக இருப்பதை ஒரு நாள் மறக்கவே முடியாது. ஆனால் இது மாத்திரம்தான உண்மையான உபவாசம், இது மாத்திரம்தான உண்மையான ஆராதனை என்பதை என்ன என்று சொல்லி நாட்களை நாம் நிதானித்து அறிய வேண்டும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களை 8 காரியங்களை அங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இதை சொல்லிவிட்டு இவற்றை செய்வதல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்கிறார் கர்த்தர். இந்த 8 காரியங்களை ஒன்றையாகிலும் நாம் உபவாசிக்கும் நாளில் கடைபிடிக்கிறோம் என்று நாட்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறது எனக்கு உகந்த உபவாசம் என்கிறார் கர்த்தர். அக்கிரமத்தால் கட்டப்பட்டு அதற்குள்ளே அமிழ்ந்து போகும் ஆத்துமாக்களை தேவனிடம் கொண்டு வருவதுதான் அவருக்கு நாம் செய்யும் உண்மையான ஆராதனையாக காணப்படுகிறது. இருதயத்தின் வாசற்படி நின்று தட்டி கொண்டிருக்கும் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கக்கூடாதபடிக்கு எத்தனை ஆத்துமாக்கள் தங்கள் இருதயத்தை இறுக பூட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவனை குறித்து கூறுவதும், அவர்களுக்கு தேவனோடு கூட தேவனுடைய பாதையில வழி நடத்துவதும், அவர்களை தேவனிடத்தில் வழி நடத்துவதற்கு நமக்கு பொறுப்பு என்பதை நம் நாட்களே உணர்ந்து அதை செய்ய முடியாத தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும்.
நம் அநேகரை தேவனுக்கு கொண்டு வரும் பொறுப்பு அவரை அறிந்து கொண்ட நம்மிடம்தான் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே நம்முடைய ரட்சிப்பின் வாழ்வுக்கு நிச்சயமாக ஒரு நோக்கம் காணப்படுகிறது. நோக்கத்தையும் திட்டத்தையும் அறிந்தவர்களாக தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாக இந்த காலை பொழுதிலே நம்மை பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். அன்று ஆபேலின் அழிவுக்கு காரணமான காயினை பார்த்து, உன் சகோதரன் எங்கே என்று சொல்லி கர்த்தர் கேட்டார். அதே போல் இன்றும் அழிந்து போகிற ஆத்துமாக்களை தேவனுடைய திருப்பாதத்திலே கொண்டு வரும்படியாக நம்முடைய வாழ்க்கை முறை இல்லாமல் போனால் நம்மிடம் தேவன் அதே கேள்வியை தான் கேட்பார். நாம் என்ன பதில் வைத்திருக்கிறோம்? என்ன சொல்ல போகிறோம்? அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதுக்கு அழைக்கப்பட்டு நாமே அந்த அக்கிரமத்திற்கு விலகி இருக்கிறோமா என்று சொல்லி நாட்களை முதலாவது நம்மை தாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். அந்த ரட்சிப்பை பெற்றிருப்பது மெய்யானாரா? அக்கிரமத்தில் சிக்கி காணப்படுகிற ஜனங்களை தேவனுடைய திருப்பாதத்திலே கூட்டி சேர்க்கும்படியாக பரிசுத்த ஆவியான நாட்களே நமக்கு அப்படிப்பட்ட காரியங்களை தந்திருக்கிறார். ஆகவே உண்மையான உபவாசத்தோடு தேவன் விரும்புகிறதன் ஆராதனை ஏறெடுக்கும்படியாக நாட்கள் நாம் எழும்பி புறப்படுவோம். தேவனுடைய சித்தம் செய்யும்படியாக நம்மை அர்ப்பணிப்போம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பணியை செய்யும்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் பரிசுத்தமுள்ள தேவன். எங்களுடைய உபவாச வாழ்க்கை சற்று சீர்தூக்கி பார்த்தவர்களாக தேவனுடைய வார்த்தைக்கு ஏற்ற ஆண்டவரே உமக்கு பிரியமான ஆராதனை ஏறெடுக்க தகப்பனே, காலை பொழுதுல யாவருக்கும் கிருபையில கொடுத்து வழிநடத்தும். நீர் எங்களை போதித்து செவ்வையான பாதையில வழிநடத்தும். உம்முடைய சித்தம் செய்ய இந்த காலை பொழுதுல எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இன்றி நான் இல்லை, உம் அன்பை விட்டு என்ன எங்கே செல்ல கூடுமோ? நீரே என் நம்பிக்கை, நீரே என் ஆதரவு, உம் சமூகமே போதும், அதுவே என் ஆனந்தம். நீரே என் நம்பிக்கை, நீரே என் ஆதரவு, உம் சமூகமே போதும், அதுவே என் ஆனந்தம், அதுவே என் ஆனந்தம். உள்ளமும் ஏங்கிடுதே, உணர்வுகளும் துடிக்குதே, உம் முகத்தை பார்க்கணும், உம்மோடு இணையணும். உள்ளமும் ஏங்கிடுதே, உணர்வுகளும் துடிக்குதே, உம் முகத்தை பார்க்கணும், உம்மோடு இணையணும். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்குதானே. ஆராதனை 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 உமக்கேதானே.